ஓம் நம சிவாய. எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி ராஜு. வருகிற சிவராத்திரி அன்று, அதாவது மார்ச் 8ஆம் தேதி 8/3/2024, சிவராத்திரியை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோ விசேஷமான நாள். ஒரு வேடனுக்காக சிவன் தரிசனம் கொடுத்த நாள். ரொம்ப அற்புதமான நாள். அன்னைக்கு நம்ம காரனோடை எருமை வெட்டிப்பாளையத்திலே அமர்ந்திருக்கும் வரமுக்தீஸ்வரர் ஆலயம் ரொம்ப அற்புதமான சிவன் சார். அவ்வளவு வைப்ரேஷன் அந்த கோவிலில். நான் அந்த கோயிலுக்கு பலமுறை வந்திருக்கிறேன். காமாட்சி உடனுறை வரமுக்தீஸ்வரர் ஆலயம் ரொம்ப அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்திலே சிவராத்திரி விழா வருகிற 8ஆம் தேதி வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, 2000 வருஷத்துக்கு பிறகு அங்கு திருத்தேர் உற்சவம் நடைபெற இருக்கிறது. சாதாரணமான விஷயம் இல்லை. தேரில் சிவன் வரார் அப்படின்னு சொன்னால் அன்னிலேருந்து நம்ம ஊருக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சாச்சுன்னு அர்த்தம். ஏன்னா சிவன் தேர்பவனி வரார் அப்படின்னாலே நம்ம ஊரில் உள்ள மக்களை பார்ப்பதற்காக சிவன் வருகிறார் என்ற அர்த்தம். அன்னைக்கு 2000 வருஷம் கழித்து சிவராத்திரி அன்று காலை 7 மணிக்கு தேர் திருவிழா நடைபெறுகிறது. அதே மாதிரி மாலை 7 மணிக்கு எல்லா மூர்த்திகளுடைய ஊர்வலம், அவரவர் வாகனங்களிலே கணபதி, சுப்பிரமணியர், சிவன் எல்லாருடைய ஊர்வலமும் நடைபெற இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அன்னைக்கு சிறப்பு நிகழ்ச்சியாக கவிதாலயா ஃபவுண்டேஷன் வழங்கும் ஒரு நல்ல ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சியும் இருக்கிறது. எனவே சிவராத்திரி என்பது நமக்கு கிடைக்காத நாள். ஏன்னா இந்த வருஷம் விட்டிங்கன்னா திருப்பி அடுத்த வருஷம் தான் வரும். சிவராத்திரி அன்னைக்கு எதை கேட்டாலும் சிவன் கொடுத்துருவாராம். ஏன்னா சிவன் நேரடியாக ஒவ்வொரு ஆலயத்திற்கும் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவதாக, அதாவது நமக்கு தெரியாது, ஏதோ ஒரு மூலையிலிருந்து பக்தர்களை ஆசீர்வதிப்பதாக ஐதீகம். எனவே வருகிற 8ஆம் தேதி சிவராத்திரி அன்று எல்லோரும் காமாட்சி அம்பிகையுடன் உடனுரை இந்த வரமுக்தீஸ்வரர் ஆலயத்திற்கு, அதாவது எருமை வெட்டி பாளையத்திலே உள்ள இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து அந்த நாட்டிய நிகழ்ச்சியை கண்டுகளித்து, தேர் திருவிழாவை கண்டு ரசித்து, எல்லா சுவாமிகளுடைய ஊர்வலத்தையும் பார்த்து சிவனுடைய அருளுக்கு பாத்திரங்களாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.